ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோயிலில் புளியோதரை போடுவாங்க. அந்த மாதிரி பொடி அரைக்கிறதுக்கு நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, வரமிளகா, எள், மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் எடுத்து கொஞ்சம் பெருங்காயம், ஒரு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே தனித்தனியாக போட்டு நல்லா ஒன்று போல் கருக விடாமல் ஒரே இதாக பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு பொடி அரைக்க, ஆற வச்சு பொடி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நம்ம மிக்சி சூட்டுக்கும் இந்த பொடிக்கும் ரொம்ப சூடாக அரைச்சோம்னா ஒரு மாதிரியா ஹீட்டாகி கருப்படிச்சிரும் பொடி. நான் வந்து எப்பயுமே ஒரு பாக்ஸில் அடக்கி வைக்கிற அளவுக்கு கூட கொஞ்சம் வறுத்து அரைச்சி வச்சுக்கிடுவேன். ஏன் ஒவ்வொருத்தவங்க சில பேர் கொஞ்சமாக கூட தேவைன்னா நம்ம அதுக்கு தக்கன கொஞ்சமாக பொடி போட்டுக்கிடலாம். நான் வந்து வெள்ளை எள் போடலாம், நான் கருப்பு எள் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு வறுத்து எடுத்து ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம அதை மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா பொடி வழுவழுன்னு அரைக்கணும். ஒன்று ரெண்டாக அரைச்சோம்னா அது நல்லா இருக்காது. வழுவழுன்னு அரைச்சி அதை கொஞ்சம் நேரம் ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சு அடைச்சி வச்சுக்கலாம். ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை, தனியாக வச்சுக்கலாம். அப்பப்போ வேணுமா கொஞ்சமாக புளியை ஊற வச்சு ஒரு டம்ளர் அரிசியை போட்டோம்னா வறுத்து அப்படியே எடுத்து சாதம் வடித்ததும் அப்படியே இதை வச்சு கிளறி வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.